ஏழை கூவி அழைத்தான், கடவுளும் அவனுக்கு செவி சாய்த்தார். இயேசு அவரிடம் மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து ரபோனி என்றார். இந்த ரபோனி என்ற சொல்லுக்கு போதகரே என்று பொருள். இறை இயேசுவிலே உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் புனித அந்தோனியாருடைய அன்பு பக்தர்களே, சீடர்களே, ஆறாவது வார தொடர் நவநாள் பக்தியில் பங்கேற்கிற உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் உயிர்த்த இயேசு கோடி அற்புதர் ஜெப வீரருடைய ஜெப பரிந்துரையினால் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். திடீரென்று ஆண்டவர் இயேசு அவர்கள் மத்தியிலே தோன்றினார். இங்கும் அங்குமாக இயேசு தோன்றினார். அவர்கள் சோர்வாக நடந்து கொண்டு சென்றார்கள். இயேசு வழிபோக்கர் போல அவர்களோடு நடந்து நான் உயிர்த்து விட்டேன் என்ற மாட்சிமைமிக்க உடலை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். சோமா சோகமாக மரியா என்ன செய்கிறாள்? கல்லறையிலே அவள் இயேசுவை தேடுகிறாள். அங்கு சாதாரண சாமானியனாக இயேசு ஒரு தோட்ட தொழிலாளரை போல அவளுக்கு காட்சி கொடுக்கின்றார். உயிர்த்து விட்டேன் என்பதை தன்னுடைய மாட்சிமை மிக்க உடலை கொண்டு அவருக்கு வெளிப்படுத்துகிறார். பூட்டப்பட்ட அறையிலே அச்சங்களோடும் கலக்கங்களோடும் சோர்வுகளோடும் பயத்தோட எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி நம்முடைய வாழ்க்கையில ஒன்றுமில்லை, நம்முடைய தலைவர் இயேசு முடிந்து விட்டது, அவருடைய வாழ்வு, அவரை யூதர்கள் கொன்று விட்டார்கள், அடக்கம் செய்யப்பட்டு விட்டார் என்று அவர்கள் பயந்து இருந்த சூழ்நிலையில எங்க நம்மளையும் பிடிச்சி அடிச்சிருவாங்களோ, நம்முடைய வாழ்வும் ஒன்றுமில்லாமல் போய்விடுமோ ஆப்புன்னு அவங்க பூட்டப்பட்ட அறையில இருந்தபோது இயேசு திடீரென பூட்டப்பட்ட அந்த அறைக்குள்ளே தோன்றுகிறார். நான் உயிர்த்து விட்டேன் என்று சொல்லுகிறார். ஹalleluya, ஹalleluya. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசு யாருக்கு தோன்றுகிறார் என்று பாருங்கள். சாதாரண மனிதர்களுக்கு தான் தோன்றுகிறார். அவர் பெரிய மத போதகர்களுக்கு நான் மீட்பர் என்று அவர்களுக்கு காட்சி கொடுக்கவில்லை. ஜெருசலேமில் இருந்த பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு இல்லை, நாங்க தான் தூய்மையானவங்க, நாங்க தான் உண்மையான யூதர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு இயேசு காட்சி கொடுக்கவில்லை. சாதாரண மனிதர்களுக்கு, தன்னுடைய அன்பு சீடர்களுக்கு, தனக்காக அழுது கொண்டிருந்த மரியாவுக்கு இயேசு காட்சி கொடுக்கிறார். ஹalleluya.
சாமானிய மக்களுடைய வாழ்வில நமது புனிதர் கோடி அற்புதர் புனித அந்தோனியார். இதுதான் இன்றைய மைய சிந்தனை. நானும் ஒரு ஃபாதரும் ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா, மாலை நேரத்தில் வாக் போயிட்டு இருந்தோம். அங்கே உடம்பெல்லாம் ரொம்ப அழுக்கு, ஒரு கருப்பான துணி, மூஞ்செல்லாம் பார்த்தோம்னா ஒரு கொடூரமாக இருக்கிற ஒரு பெண்ணானவள் காருக்கு முன்னாடி உட்காந்து டீ பேக்கை ஓப்பன் பண்ணுறாங்க, பார்சல் டீயை ஓப்பன் பண்ணுறாங்க. நாங்கள் ஃபாதருக்கும் நானும் பேசிக்கிட்டே போகிறோம். பேசிக்கிட்டே போகும்போது அந்த அம்மாவை பார்த்தோன்னே அந்த அம்மா சிரித்த முகத்தோடு, அண்ணே டீ குடிக்கிறீங்களாண்ணே அப்படின்னு கேட்டாங்க. எங்களுக்கும் சிரிப்பு வந்து விட்டது. நானும் ஃபாதரும் பார்த்தோம். அவங்க ஒரு பிச்சை எடுக்கிறவங்க, ஆதரவற்றவர், வீதியிலே தனிமையில் இருக்கிற ஒரு பெண், அழுக்கு சேலையில் கருப்பான முகத்தோடு இருக்கிறார். அவர் பார்சல் டீ பிரிக்கும் போது, அண்ணே டீ குடிக்கிறீங்களா அண்ணே அப்படின்னு கேட்டோன்னே எங்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. அந்த பெண் அண்ணன் அப்படின்னு கூப்பிட்டது வந்து ஒரு விதமான உணர்வோடு அழைத்தார். யார் சாமானியர்? அந்த பெண் சாமானியர். ரோட்டில் பூ விற்கிறவங்கள பார்த்தா அவங்கள சுற்றி பூ இருக்குது, பூ ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அவங்க வாழ்க்கையை சுற்றி பூ போடுற மனம் இருக்கா? அல்ல அவங்களுடைய வாழ்க்கை அப்படி அழகான வாழ்வாக இருக்கிறதா? அவர் ஒரு சாமானியர். அன்புக்குரியவர்களே, நம்மளாம் நைட்டு தூங்கிட்டே இருப்போம். நம்ம தெரு தூய்மையாக இருக்க நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க? துப்புரவு பணியாளர்கள் என்ன பண்ணுவாங்க? கூட்டிக் கொண்டே இருப்பார்கள். நாம் விழிந்து பார்க்கின்ற போது விழித்து பார்க்கிற போது நம்ம தெருவெல்லாம் சுத்தமாக இருக்கிறோம். யார் சாமானியர்? அவர் ஒரு சாமானியர். நம்ம நல்லா விசேஷமான நாட்களில் கறி பிரியாணியோடு சாப்பாடெலாம் சாப்பிட்றோம், நல்ல அரிசி சாப்பிட்றோம். கொஞ்சம் முரட்டாக இருந்தால் அரிசி சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது, சன்னமாக அரிசி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நமக்காக ஒரு விவசாயி கடன் வாங்கி நிலத்தில் பயிர் போட்டு ஒன்றுமே கிடைக்காமல் ஏதோ விவசாயி என்பதற்காகவே விவசாயம் செய்கிறானே, அவன் ஒரு சாமானியன். அன்புக்குரியவர்களே, கண்ணீரோடு கடவுளை நம்பி நிற்கிறார்களே, எனக்கு தேவை ஆண்டவரே நீதான் எனக்கு எல்லாம் என்று நிற்கிறார்களே, அவர்தான் சாமானியர்கள். நம்முடைய புனிதர் கோடி அற்புதர் புனித அந்தோனியார் சாமானிய மக்களோடு வாழ்ந்தார். அன்புக்குரியவர்களே, மாபெரும் புனிதர், மறை வல்லுனர், திருமறையை பாதுகாத்தவர், திருச்சபையினுடைய மாணிக்கம், கோடி அற்புதர், தூய்மையின் லீலி மலர், அழியாத நாவுடையவர், குழந்தை இயேசுவை கரத்தில் தாங்கியவர், ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களிலே தோன்றக்கூடியவர் என்று நம்முடைய புனிதரை வெறும் உயர்வாக பேசுகிறோம். ஆனால் இன்றைய மைய சிந்தனை சொல்லுகிறது, அவர் உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் தாழ்நிலையில் இருக்கிற அடிப்படை வசதியில்லாத மக்கள், கண்ணீரோடு இருக்கிற மக்கள், துன்பத்தோடு இருக்கிற மக்கள், இவர்களோடு இருந்த புனிதர். எனவேதான் அவர் சாமானிய மனிதர்களோடு வாழ்ந்த புனிதர், சாதாரண மனிதருடைய ஜெபத்தை கேட்கிற புனிதர்.
அன்புக்குரியவர்களே, நான் நான்கு ஒரு நிலைகளை சொல்ல ஆசைப்படுகிறேன். முதலாவது கடவுள். கடவுள் ஏழைகளுடைய கடவுள், கடவுள் பாமரர்களுடைய கடவுள், பாவப்பட்டவருடைய கடவுள், கடவுள் கண்ணீரோடு இருப்பவருடைய கடவுள். கடவுள் யாவே இறைவன் யார் என்றால் நலிவுற்ற ஒதுக்கப்பட்ட மக்களுடைய கடவுள். இதை தான் பழைய ஏற்பாட்டிலே அனாவிம் கடவுள் என்று சொல்லுவார்கள். அனாவிம் கடவுள், த காட் ஆஃப் அனாவிம் என்று சொல்வார்கள். கடவுள்ன்ற ஒரு ஏழைகளுக்குரிய கடவுளுங்க. பாமரர், வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள், வாழ்க்கையில் போராடுறவங்க, பிரச்சனைகளோடு இருப்பவர்கள். ஆண்டவரே நீ தான் எங்களுடைய எல்லாம், உம்மை இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கடவுளை நம்பி இருக்கிறானே சாமானிய மனிதன், சாதாரண மனிதன், அவர்களுடைய கடவுள் தான் யாவே இறைவன். அடுத்ததாக அன்புக்குரியவர்களே, நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் சொன்னதை போல உயிர்த்து எருசலேமிலே தோன்றவில்லை. மார்க்கு நற்செய்தி பதினாறாவது இயல் ஏழாவது இறைவசனம் இவ்வாறாக சொல்கிறது. திருத்துதர்கள் சொல்றாங்க, அங்க வந்து காலையிலே அதிகாலையிலே ஆண்டவர் இறந்தவருக்கு என்னது இந்த தூவம் இதெல்லாம் எடுத்துட்டு, வாசனை திரவியங்கள்லாம் எடுத்துட்டு, நறுமண பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வந்த கல்லறையை நோக்கி வந்த பெண்களை பார்த்து வானதூதர் சொல்லுகிறார். மார்க் நற்செய்தி பதினாறாவது இயல் பதினாறாவது இயல் ஏழாவது இறைவசனத்தில், ஏன் இங்க தேடுறீங்க? அவர் சொன்னபடியே உதி உயிர்த்து விட்டார். பேதுருக்கும் அவருடைய சீடருக்கும் போய் சொல்லுங்க, அவர் கலிலேயாவுக்கு அவங்களுக்கு முன்னாடி போறாரு. இயேசு உயிர்த்தது எருசலேமில். எருசலேமில் இருந்திருக்க வேண்டியதானே. எருசலேம் ஆட்சி மையம். எருசலேமில் தான் மத போதகர்கள் இருந்தாங்க, எருசலேமில் தான் தூய்மையான யூதர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு இயேசு தன்னை வெளிப்படுத்திருக்க வேண்டியதானே. இல்லை, அவர் கலிலேயாவுக்கு போகிறார். கலிலேயாவில் போய் என்ன பண்றாரு? அவர் தன்னுடைய உயிர்ப்பின் செய்தியை வெளிப்படுத்துகிறார். மாட்சிமை மிக்க தன்னுடைய உடலை காட்டுகிறார். அந்த கலிலேயா சாதாரண மக்கள் வாழ்ற பகுதி, மீனவர்கள் வாழ்கிற பகுதி, வியாபாரிகள் வாழ்கிற பகுதி, ஒதுக்கப்பட்ட மக்கள் வாழ்கிற பகுதி, கலப்பின மக்கள் வாழ்கிற பகுதி, ஒன்றுமில்லாதவர்கள் என்று கருதப்பட்ட யூதர்கள் வாழ்கிற பகுதி. அந்த பகுதியில் தான் போய் இயேசு என்ன பண்றாரு? நான் உயிர்த்து உங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுக்க வந்துவிட்டேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, அப்ப தந்தையாம் இறைவன் ஏழைகளுடைய கடவுள், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் ஏழை எளிய சாமானிய மக்களுடைய மீட்பர். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, அடுத்ததாக எமது சபையை நிறுவிய தந்தை பிரான்சிஸ். தந்தை பிரான்சிஸ் போர் வீரமாக போர் வீரராக மாற வேண்டும் என்று நினைத்தார். பெரிய ஜவுளிக்கடை முதலாளியினுடைய மகன், ஆனால் ஒரு எளிய சகோதரராக மாறிவிட்டார். சாமானிய சகோதரனாக எளிய பிரான்சிஸ் மாறிவிட்டார். பணக்காரராக பிறந்தவர் ஏழையாக, எளியவராக, தொழிலாளர்களோடு கஷ்டப்படுகிற வீதியிலே இருக்கிற மக்களோடு இணைந்து விட்டார். அவரை தொடர்ந்துதான் நிறைய சகோதரர்கள் வந்தார்கள். எனவே யாவே இறைவனும் ஏழைகளுடைய கடவுள், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தவர், ஏழை எளிய ஒதுக்கப்பட்ட மக்களுடைய மீட்பர். தந்தை பிரான்சிஸ் இயேசுவை பின்பற்ற விரும்பியவரும் ஏழைகளினுடைய எளிய பணியாளர். அவருடைய சகோதரர்களும் எளியவர்களாகவே வாழ்ந்தார்கள். இதை தான் பார்க்கிறாரு நம்முடைய புனிதர் கோடி அற்புதர் புனித அந்தோனியார். பிரான்சிஸ்கன் சகோதரர்களைப் போல வாழ வேண்டும் என்று அவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் அந்த அகுஸ்தினார் மடத்திலிருந்து வெளியே வந்து இந்த பிரான்சிஸின் சகோதரர்கள் எல்லா பக்கம் போறாங்க, எளிமையா வாழ்றாங்க, நற்செய்தியை அறிவிக்கிறாங்க, கடவுளையே நம்பி இருக்கிறாங்க, நானும் அவர்களைப் போல வாழ்வேன் என்று அகுஸ்தினார் மடத்தில் எல்லாம் இருந்தது, வசதி இருந்தது, வாய்ப்புகள் இருந்தது, எல்லாத்தையும் விட்டுவிட்டு உதறிவிட்டு அவர் பிரான்சிஸ்கன் சபையிலே சேர்ந்தார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் ஏழை எளிய மக்களுடைய புனிதர். ஏழை எளிய மக்களுடைய கூக்குரலுக்கு செவி சாய்த்து பரிந்து பேசுபவர். அப்ப இந்த நான்கு கடவுளும் இயேசுவும் தந்தை பிரான்சிஸும் நம்முடைய கோடி அற்புதர் புனித அந்தினோ அந்தோனியாரும் ஒரே கோட்டிலே இருக்கிறார்கள். எல்லா ஏழை எளிய மக்களையும் அன்பு செய்கிறார்கள். பிரான்சிஸினுடைய காலத்தில், அசிஸ் நம்முடைய அந்தோனியாருடைய காலத்தில் ஏழைகள் இருந்தார்கள். யார் ஏழைகள்? எப்படி அவர்கள் ஏழைகளாக மாறி போனார்கள்? அந்த நாளில் பெரிய படம் பணம் படைத்தவர்கள் ஏழைகளை ஒன்றுமில்லாமல் கருதினார்கள். நிறைய ஏழைகள் இருந்தாங்க. பிரான்சிஸ் புனித அந்தோனியார் ஏழைகளை தேடிதான் சென்றார்கள். அடுத்ததாக நிறைய பெக்கர்ஸ் இருந்தாங்க. வீதி ஓரங்களில் நிறைய ஒன்றுமே இல்லாதவர்கள், ஏன்னா நிறைய யாசகம் விரும்புபவர்கள் நிறைய பேர் வீதிகளிலே இருந்தார்கள், ஆதரவற்றவர்கள். தந்தை பிரான்சிஸும் பிரான்சிஸ்கன் சகோதரர்களும் நம்முடைய கோடி அற்புதர் புனித அந்தோனியாரும் இந்த ஏழை எளிய வீதியிலே இருக்கிற மனிதர்களை தேடினார்கள். பிரான்சிஸினுடைய காலத்தில் தொழு நோயாளர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. தொழு நோயாளர்களை மனிதராக கருதவே மாட்டாங்க. தீட்டு, அவங்க ஊருக்குள்ளே வரக்கூடாது, யாரும் அவங்கள தொடவே மாட்டாங்க. பிரான்சிஸ் தொட்டார், பிரான்சிஸ்கன் சகோதரர்கள் தொட்டார்கள். தந்தை புனித அந்தோனியாரும் தன்னுடைய ஜெபத்தினாலே ஏழை எளிய நோயுற்றவர்களை தொட்டு சுகப்படுத்தினார். அன்புக்குரியவர்களே, அந்த பிரான்சிஸினுடைய காலத்தில் வட்டி விடுதல் என்பது ரொம்ப பிரபலமாக இருந்தது. வட்டிக்கு பணம் கொடுத்து ஏழை எளிய மக்களை வஞ்சித்தார்கள். அப்ப காசுக்கு காசு இல்லை அப்படின்னு பணம் பெற்றுக்கொண்டவர்கள் வட்டியை அடைக்க முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள். அவர்கள் ஏழைகளாக இருந்தார்கள். தந்தை பிரான்சிஸினுடைய காலத்தில் ஏழைகள் யார் என்றால் கடன் பெற்று வட்டி கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டவர்கள் ஏழைகள். அவர்களுக்காகவே பிரான்சிஸ் எளியவராக இருந்தார். அவர்களுக்காகவே பிரான்சிஸ்கன் சகோதரர்கள் ஏழைகளாக இருந்தார்கள். நம்முடைய கோடி அற்புதரும் இன்றும் குடும்பத்தில் பிரச்சனைகளோடும் கடன் சுமைகளோடும் தோல்விகளோடும் அவமானங்களோடும் இருக்கிற மக்கள் ஜெபிக்கிற போது, கண்ணீர் விடுகிற போது, நம்முடைய கண்ணுரை கண்ணு நம்முடைய கண்ணீரெல்லாம் கேட்பவராக, பார்ப்பவராக, நமக்காக ஜெபம் செய்பவராக புனிதர் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நம்ம எல்லாரும் ஏழைகளுக்கு உதவி செய்ய ஆசைப்படுறோம். யாரும் ஏழையாக இருக்க ஆசைப்படுவதில்லை. நாம் சாமானிய மக்களாக, சாதாரண மக்களாக இருக்க விரும்புவதே கிடையாது யாருமே. நம்ம என்ன பண்றோம்? பணம் படைத்தவராக, ஆள்பலம் படைத்தவராக, ஞானத்தில் சிறந்தவர் என்று சொல்லிக்கொள்ள விரும்புவராக, நல்ல வேலை வாய்ப்பு வசதி வாய்ப்புகளோடு இருக்க நினைப்பவர்களாக நாம் இருக்கிறோம். ஆனால் ஏழைகளாக இருக்க விரும்புவதில்லை. கோடி அற்புதர் நம்முடைய புனிதர். அவர் சாமானிய மக்களுடைய புனிதர் என்பதை விட சாமானிய மக்களோடு வாழ்கிற புனிதர், சாமானிய மக்களுடைய ஜெபத்தை கேட்கிற புனிதர், சாமானிய மக்களை கடவுளுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற புனிதர், சாதாரணமாக தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இருக்கிற மக்களுக்காக எப்பொழுதும் துணை செய்கிற புனிதர். எனவே நாமும் சாமானிய மக்களாக இருப்பதில் மகிழ்ச்சி கொள்வோம். சாதாரண மக்களாக இருப்பதில் மகிழ்ச்சி கொள்வோம். இல்லாமையில் இருக்கிறோம், பரவாயில்ல, கடவுள் நிறைவா தருவாரு. குறைகளோடு இருக்கிறோம், பரவாயில்ல, கடவுள் நிறைவா தருவாரு. நான் கடவுளையே நம்பி இருக்கிறேன். சாதாரண சாமானிய மனிதனாக நான் இந்த உலகத்தில் கடவுளை நம்பி இருக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன் இறைவா என்று சொல்லுவோம். நிறைய புதுமைகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அந்தோணியாரனுடைய வாழ்வில். தினந்தோறும் புதுமை. இங்கே மடத்தில் ஒரே குழப்பம், என்னப்பா உன்னை தேடி நிறைய பேர் வர்றாங்க, ஒரு நாளைக்கு இத்தனை புதுமை செய்கிற நிறைய பேர் வர்றாங்களே. அதனால் அந்த மடத்தினுடைய தலைவர் சொன்னார், இனி நம்மட்டு நிறைய புதுமையெல்லாம் செய்யக்கூடாது, ஒரு நாளைக்கு என்ன பண்ணோம், பதிமூணு புதுமை தான் செய்யணும், பதிமூணு புதுமைக்கு மேலே செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள். பிரான்சிஸ் நம்ம அந்தோணியார் என்ன பண்ணுவார், அவர் தாழ்ச்சி உள்ளம் கொண்டவர், கட்டுப்பாடு உள்ளவர். அப்புறம் மடத்தின் தலைவர் சொல்லுவதற்கு கட்டுப்படிந்து கீழ்ப்படிந்து நடக்கணும். சரி, பதிமூணு புதுமை தான் செய்வேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டார். மறந்துடாதீங்க, நம்முடைய கோடி அற்புதர் புனிதர் அந்தோணியார் செய்கிற பதிமூன்று புதுமை இன்று. அந்த பதிமூன்று புதுமையில் உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு புதுமை நடக்குது. ஹல்லேலூயா. அப்போ அந்தோணியார் அப்படி வெளியே போயிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு மேலேருந்து ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, வேலை செஞ்சிருந்தவர் கீழே விழுந்துட்டார். அந்தோணியாரே அப்படின்னு கத்துறாரு. இவர் பதிமூணு புதுமை தான் செய்யணும், பதிமூணு புதுமை முடிஞ்சிருச்சு, இப்போ செய்யணுமா செய்யக்கூடாதா? அவர் அங்கேயே நிப்பாட்டுறாரு. கையை வச்சு என்ன பண்ணுறாரு, நில்லுப்பா அப்படின்னே அந்த இடத்துல தொங்குறாரு. நான் போய் பர்மிஷன் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மட தலைவர்கிட்ட போய் பதிமூணு புதுமை முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு பதினாலாவது புதுமை ஒன்று செஞ்சாகணும், இல்லாட்டினா அவர் கீழே விழுந்து காயம் பட்டுருவார், புதுமை செய்யலாமா என்று அவர் கேட்டார். மடத்தின் தலைவர் சொன்னார், போய் அவரை காப்பாற்றுங்கள் என்று. அப்போ அந்தோணியார் போய் சொன்னார், பத்திரமாக கீழே இறங்கும் என்றார். அவர் பத்திரமாக கீழே இறங்கினார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய கோடி அற்புதர் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வந்திருக்கிற சாமானிய மக்களாகிய கஷ்டப்படுற, வேதனைப்படுற, கண்ணீரோடு வந்திருக்கிற, குடும்பத்தினுடைய பிரச்சனைகளோடு வந்திருக்கிற ஏழை எளிய மக்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் புதுமை செய்கிறாரு. பதிமூணு புதுமையில் இது வரைக்கும் எத்தனை புதுமை நடந்துருச்சோ தெரியல நம்ம ஆலயத்தில். அந்த பதிமூணு புதுமையில் உங்களுடைய வாழ்விலும் ஒரு புதுமை இந்த நாளிலே நடக்கும்.
God bless you. ஒருவேளை பதிமூணு முடிஞ்சிருச்சுன்னா பதினாலு ஒன்று ரிசர்வ்ல இருக்கு, அதுவும் உங்களுக்கு தான். கோடி அற்புதர் உங்களுக்காக இந்த நாளிலே பரிந்து பேசுவாராக. உயிர்த்த ஆண்டவர் அங்கும் இங்குமாக திடீரென்று மெய்சிலுக்கும் வகையிலே சீடர்களுக்கு தோன்றியவர் இந்த நாளிலே உங்களுக்கும் தோன்றுவாராக. உங்களுடைய வீடுகளிலே தோன்றுவாராக. உங்களுடைய இல்லங்களை பிரகாசமான தன்னுடைய ஒளியினாலே நிரப்புவாராக. ஆமென்.